பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கிடைத்திருக்கின்றது என்றால் அதனை எப்படி கையாள வேண்டும், அதனை மக்களுக்கு பயனுள்ள வகையில் எப்படி பயன்படுத்த வேண்டும். ஏனோ தானோ ஒன்று வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி மக்கள் மத்தியிலே ஒரு அசிங்கமான விடயங்களை கொண்டு சேர்க்கின்ற ஒருவராக அவர் இருக்கக்கூடாது. இறுதி யுத்தத்திலே வெளியில் வந்த 12,000க்கும் மேற்பட்ட போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு மீண்டும் இடங்களுக்கு திரும்பினார்கள். அவர்களால் ஆயுதத்தை செய்யக்கூட முடியும், குண்டுகளை செய்யக்கூட முடிந்தவர்கள். ஆனால் அவர்கள் எந்த இப்படியான மோசமான செயற்பாடுகளிலும் ஈடுபடவில்லை, பாதாள உலகத்தை ஆரம்பிக்கவில்லை. கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொடூரங்களுக்கு எந்தவித தீர்வும் வழங்காமல் தங்களை நியாயப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் இன்று பலர் முன்னிலையில் அசிங்கப்பட்டு நிற்பதை நாங்கள் எங்களுடைய அரசியலாகத்தான் பார்க்கின்றோம். கண்காணிக்க வேண்டும், பலரை கண்காணிக்க வேண்டும். எப்படி முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்களை அல்லது விடுதலை புலி என சந்தேகிக்கப்பட்டவர்களை இன்று வரை வீடு வீடாக சென்று தொந்தரவு செய்கின்றார்களோ அதே போல இந்த இராணுவத்தினரையும் கண்காணிக்க வேண்டிய நிலை இருக்கின்றது என்று அவர்களால் இடம்பெறுகின்ற குற்றச்செயல்கள், அந்த கொலைகளில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் அல் ஜசீரா கேட்கும் வரை இவர்கள் வாயை பார்த்து கொண்டிருந்ததுதான் சிரிப்பான விடயம். அல் ஜசீரா கேட்ட பிறகுதான் இது பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்து டேபிள் பண்ண வேண்டிய தேவை என்பிபிக்கு இருக்கின்றதா என்றால், இன்று எது பேசு பொருளாக இருக்கிறதோ அதை செய்து அரசியல் லாபம் தேடுகின்ற வேலையை என்பிபி செய்து கொண்டிருக்கிறது. சரி,
விருந்துக்கும் விம் ஒரு கரண்டி போதும். புதிய விம் ஒரு கரண்டியில் சிறப்பான சிக்கனம்.
lankasri நேர்களுக்கு வணக்கம். இன்றும் ஒரு நேர்காணல் நிகழ்ச்சியினூடாக நாங்கள் உங்களை சந்திக்கின்றோம். சமகால அரசியல் நிலவரங்கள் குறித்து சுருக்கமாக குறுகிய நேரத்திலே இந்த காணொலியில் நாங்கள் பேசப் போகின்றோம். என்றும் போல் இன்றும் எங்களுடைய கலையகத்திற்கு வருகை தந்து இணைந்திருக்கிறார் இந்த காணொலியில் மக்கள் போராட்ட முன்னணியின் தேசிய நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் ராஜ்குமார் ராஜீவ்காந்த். வணக்கம்.
வணக்கம் டில்ஷான்.
ராஜீவ், பாராளுமன்றத்தில் நாங்கள் இப்போ நடக்கின்ற விடயங்களை தொடர்ந்தும் நாளுக்கு நாள் அவதானித்து வருகின்றோம். இந்த பாராளுமன்றத்திலே இப்போ அடிக்கடி ஆக்ரோஷமாக பேசுகிற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் அதிகமாக தமிழ் மட்டுமல்ல சிங்கள மொழி செய்திகளிலேயும் பிரதான இடத்தை பிடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த விடுதலை புலிகள் இயக்கத்தின் தலைவருடைய பெயர் தமிழ் மண், யாழ் மண், தமிழன், இந்த மாதிரியான விடயங்களை வைத்து ஒவ்வொரு நாளும் கோபமாக ஆக்ரோஷமாக ஒரு எம்பி பேசுகின்றார். அதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இப்போ அண்மை காலமாக இஸ்லாமிய சமூகத்தினர் மீதான பல்வேறுபட்ட கருத்துக்களையும் அவருடைய முகப்புத்தகத்திலே பதிவிட்டு இப்போ அது ஒரு விமர்சனத்திற்குள்ளாக சர்ச்சையை கிளப்பி இருக்கின்றது. அந்த சமூகத்தினர் சேர்ந்தவர்கள் வந்து கமெண்ட் பாக்ஸிலே கமெண்ட் பக்கத்திலே நிறைய கருத்துக்களை பதிவிட்டு இப்போ சர்ச்சையான நிலவரமாகத்தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இப்படியான இந்த பாராளுமன்ற உறுப்பினருடைய செயற்பாடுகள், அதே மாதிரி அவருடைய இந்த இஸ்லாமிய சமூகத்தினர் குறித்து அவர் தெரிவித்த கருத்துக்கள் குறித்து உங்களுடைய கண்ணோட்டத்தில் நீங்கள் என்ன கூறுவீர்கள்?
தமிழ்
காரணம், இதை கேட்பதற்கு காரணம் உங்களுடைய முகப்புத்தகத்தில் கூட ஒரு சில பதிவுகள் அவரை பற்றி இருந்ததே, அதன் காரணமாக நான் நேர்காணலில் அதிலிருந்தே ஆரம்பிக்கின்றேன்.
இல்லை, குறிப்பாக யுத்தத்திற்கு பிற்பாடு வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் முஸ்லீம் மக்களை நாங்கள் ஒற்றுமைப்படுத்துவதற்கான பல முயற்சிகளை பல்வேறு தரப்பு செய்து கொண்டிருந்தது. தமிழர்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையிலே நீண்ட காலமாகவே மனக்கசப்புகள் இருக்கின்றது. இரண்டு தரப்புக்கும், இரண்டு தரப்பும் ஒருவரை ஒருவர் பரஸ்பரம் குற்றஞ்சாட்டுகின்ற விடயங்கள். எப்படி இருந்தாலும் எங்களுடைய பார்வை முஸ்லீம்கள் எங்களோடு வாழ்கின்ற சகோதரர்கள், அவர்களும் எங்களைப் போல் அரசியல் அதிகாரமற்று அடக்குமுறைக்கு உட்படுகின்ற ஒரு தேசிய இனமாக அவர்களை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த அடிப்படையில் ஒரு அரசியல் அதிகாரமற்றவர்கள் பல்வேறு அடக்குமுறைகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே மத ரீதியாகவும் இன ரீதியாகவும் அவர்கள் 2019க்கு பிற்பட்ட காலத்திலே மிக மோசமாக நசுக்கப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவருடைய ஜனாசாக்கள் எரிக்கப்பட்டது. இப்படி அரசியல் ரீதியாக அவர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாம் இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் தமிழ் மக்களும் முஸ்லீம் மக்களும் இணைந்து சில விடயங்களை வெல்ல வேண்டிய, தீர்க்கப்படாத விடயங்களை தீர்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒருவர் பாராளுமன்றத்திலும் சரி பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் சரி ஒரு இனம் தொடர்பாக அவருடைய நம்பிக்கை தொடர்பாக மிக மோசமான, தரக்குறைவான, கீழ்த்தனமான விமர்சனங்களை செய்வது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் ஒரு சாதாரண தனி மனிதராக இருக்கும் பொழுது அவர் எழுதிய விடயங்கள், அவர் பேசிய விடயங்கள் எல்லாம் தனியொரு மனிதனுடைய கருத்து. இன்று யாழ்ப்பாண மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒருவராக அவர் பேசுகின்றார். மக்களின் கருத்தாக சென்று சேரும். ஒவ்வொரு கருத்துக்களும் அறிக்கையாக பார்க்கப்படும். எனவே இப்படியான இனவாதங்களுக்கு நாங்கள் இடமளிக்க கூடாது. அவர் மேல் எங்களுக்கு தனிப்பட்ட கோபங்கள் கிடையாது. அவருடைய அரசியல் மேலும் அவருடைய வார்த்தை பிரயோகங்கள் மீதும் அவர் எடுக்கின்ற நடவடிக்கைகள் மீதும் மிகுந்த மோசமான விமர்சனங்கள் எங்களுக்கு இருக்கின்றது. அவருக்கு எந்த நிலைப்பாடும் கிடையாது. அரசியல் சார் நிலைப்பாடுகள் அவருக்கு சரியாக இருக்க வேண்டும். ஏன் நிலைப்பாடுகளில் இவ்வளவு தளர்வான ஒருவர், ஒன்றன் பின் ஒன்றாக முன்னுக்கு முரணாக பேசக்கூடிய ஒருவர், ஏனைய இனங்களை இவ்வளவு மோசமாக விமர்சிக்கக்கூடிய ஒருவர் இன்று வரை எந்த நடவடிக்கைகளுக்கும் உட்படாமல் பாராளுமன்றத்தில் இருப்பது மிகவும் ஆச்சரியம் அளிக்கின்றது. எனவே இரண்டு சமூகங்களுக்கிடையில் தேவையற்ற ரீதியிலே குழப்பங்களை ஏற்படுத்த விளையும் ஒருவரை உடனடியாக கட்டுப்படுத்த வேண்டியது, இனவாதத்தை மீண்டும் தோற்றுவிக்க மாட்டோம், இனவாதத்தால் அரசியல் செய்ய மாட்டோம் என்று சூளுரைத்து அரசவையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற NPP-யினரது முதலாவது வேலையாக இருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். அரச தரப்பில் இருக்கக்கூடிய முஸ்லீம் எம்பிக்கள் மௌனமாக இருக்கின்றார்கள். இவையெல்லாம் பார்க்கும் பொழுது எங்களுக்கு மிகவும் ஒரு பயமாக இருக்கின்றது. வீணாக இரண்டு சமூகத்துக்கு இடையிலே ஒரு குழப்பங்கள் ஏற்படும் என்ற பயம், அச்சம் இருக்கின்றது. ஆனாலும் பல்வேறு சகோதரர்கள், தோழர்கள் இந்த நிலைமைகளை சரியாக கையாண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் சரியாக கையாண்டிருக்கின்றார்கள். பலரும் மன்னிப்பு கோரியிருக்கின்றார்கள். பலரும் விளக்கங்களை கொடுத்திருக்கின்றார்கள். உண்மையான நிலை என்ன என்பதையெல்லாம் சமூக வலைத்தளத்தின் ஊடாக முஸ்லிம் மக்களுக்கு எடுத்து கூறியிருக்கின்றார்கள். இவர் ஒரு தனி மனிதராக பார்க்கப்பட வேண்டியவரை ஒழிய தமிழ் மக்களாக பார்க்கப்பட முடியாதவர் என்கின்ற விடயத்தையும் எடுத்து கூறியிருக்கின்றார்கள். எனவே இது ஒரு வரவேற்கத்தக்க நிகழ்வு அல்ல. சரியான முறையிலே தன்னை ஒழுங்கமைத்துக் கொள்ள வேண்டும். பாராளுமன்ற உறுப்பினர் பதவி கிடைத்திருக்கின்றது என்றால் அதனை எப்படி கையாள வேண்டும், அதனை மக்களுக்கு பயனுள்ள வகையில் எப்படி பயன்படுத்த வேண்டும். ஏனோ தானோ ஒன்று வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசி மக்கள் மத்தியிலே ஒரு அசிங்கமான விடயங்களை கொண்டு சேர்க்கின்ற ஒருவராக அவர் இருக்கக்கூடாது. பாராளுமன்ற சிறப்புரிமை இருக்கின்றது. என்ன விடயத்தை நீங்கள் பேசலாம், வெளியில் பேச முடியாத விடயத்தை கூட பேசலாம். அவற்றையெல்லாம் நீங்கள் எப்படி பயன்படுத்துகின்றீர்கள் என்பது மிக முக்கியமான ஒன்று. அவற்றை மக்களுக்கு எதிராகவும் தனிப்பட்ட பிரச்சனைக்காகவும் தனி நபர்களுக்கு எதிராகவும் இன்னொரு மதத்தையும் இனத்தையும் நிந்தனை செய்வதற்காகவும் பயன்படுத்துவார்களாக இருந்தால் அது எக்காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று.
ஆகவே இந்த பாராளுமன்ற அமர்வு ஆரம்பிப்பதற்கு முன்னதாகவே இந்த குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் விமர்சனங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் உள்ளாகித்தான் வருகின்றார். பொதுவாக சகோதர மொழி ஊடகங்களிலே நாளுக்கு நாள் பெரிதும் பேசப்பட்டு அதற்கு கீழே இருக்கின்ற மக்களுடைய கருத்துக்கள், சகோதர மொழி பேசுகின்ற மக்களுடைய கருத்துக்களை பார்க்கும்போது இனங்களுக்கு இடையிலே பிரச்சனைகளை உண்டு பண்ற மாதிரியான கருத்துக்கள் ஏராளமாக இருக்கிறது. அதை நாங்கள் அவதானித்து வந்திருக்கின்றோம். இப்போ நான் அறிந்த வகையிலே ஒரு சில சிவில் அமைப்புகள், அதே மாதிரி கட்சி சார்ந்தவர்கள், NPP கட்சி சார்ந்தவர்கள், இன்னும் ஏராளமான கட்சி சார்ந்தவர்கள் இந்த குறித்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக ஒரு சில இடங்களில் முறைப்பாடு செய்வதற்கு தயாராகி வருவதாக நான் அறிந்த வகையிலே எனக்கு தகவல்கள் சில கிடைத்திருக்கிறது. அது எதிர்வரும் நாட்களில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஆனாலும் இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கத்தில் இருக்கின்ற இஸ்லாமிய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கலாம், அதை போன்று அரசாங்க பக்கத்தில் இருக்கிற பொறுப்பு கூற வேண்டிய முக்கியமானவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் கூட ஆரம்பத்திலே சொன்னார்கள், பாராளுமன்ற இந்த உறுப்பினருடைய நடத்தைகள் குறித்து ஒரு குழு அமைத்து இதற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று. ஆனால் இன்று வரை நீங்கள் சொன்னதை போல் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. இதன் பின்னணி என்னவாக இருக்கும் என்று உங்களுடைய கண்ணோட்டத்தில் இருக்கிறது?
நாங்கள் இதனை அவதானிக்கும் பொழுது இந்த ஒரு தனி நபரால் தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சனைகள் எழுகின்றது. அவரை சில விடயங்களில் கட்டுப்படுத்த வேண்டிய கடப்பாடு அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. எல்லை மீறி செல்லும் பொழுது அது இனங்களுக்கு இடையிலே முரண்பாடு ஏற்படுத்தும் பொழுது அதை கட்டுப்படுத்த வேண்டிய கடப்பாடு, மாபெரும் கடப்பாடு அரசுக்கு இருக்கின்றது. பாராளுமன்றத்துக்கு உள்ளே மட்டுமல்ல, பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் கூட அவர் இந்த கருத்துக்களை தெரிவிக்கின்றார். பாராளுமன்றத்துக்கு வெளியில் தெரிவிக்கும் பொழுது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியும். இலங்கையில் இன மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் விடயங்களில் ஈடுபட்டால் அவர்கள் மீது பல்வேறு சட்டங்கள், ICCPR உட்பட பல்வேறு சட்டங்கள் இருக்கின்றது. இதற்கு முன்னர் எங்களுடைய சில சகோதரர்கள், தோழர்கள் பௌத்த மதம் சம்பந்தமாக தெரிவித்த கருத்துக்களுக்கெல்லாம் உடனடியான கைதுகள் இடம்பெற்றது. ஆனால் இஸ்லாம் தொடர்பாகவோ அல்லது தமிழர்கள் தொடர்பாகவோ இந்து தொடர்பாகவோ ஏதாவது விடயங்கள் கூறப்பட்டால் கைதுகள் இடம்பெறுவதில்லை. இது ஒரு ஆச்சரியமான விடயம். அது மட்டுமல்லாது NPPக்கு சில அழுத்தங்கள் பல்வேறு இடங்களிலிருந்து வந்து கொண்டிருக்கின்றது, அரசியல் சார் அழுத்தங்கள். அதனை மடைமாற்றுவதற்காக அர்ஜுனாவினுடைய கருத்துக்கள் சிங்கள ஊடகங்களிலும் ஏனைய ஊடகங்களிலும் அவரது பேச்சுக்கள் மட்டும் காட்டப்பட்டு மடைமாற்றப்படுகின்றதோ அல்லது அவர்களும் இந்த இனவாத போக்குகளை பாவிக்கின்றார்களோ என்ற சந்தேகம் எல்லாம் எங்களுக்கு எழுகின்றது. ஏனென்றால் ஏன் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்? அல்லது அவருக்கு இந்த விடயங்களை எடுத்து கூறி இதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இது அவர் செய்கின்ற பிழைகளையாவது யாராவது அங்கே ஒரு குழுவை அமைத்தாவது கூற வேண்டும். சிறு பிள்ளை போல ஆகிவிட்டார். ஏனென்றால் இது ஒரு அழகான விடயம் அல்ல. அரசியல் ரீதியாக மோதலாம், அரசியல் ரீதியாக எதிர்க்கலாம், கருத்தியல் ரீதியாக நாங்கள் மோதிக்கொள்ளலாம். ஆனால் தனிப்பட்ட தாக்குதல்கள், பெண்களை பற்றி தரக்குறைவாக பேசுதல், போலி முகநூல்களை வைத்து அதனூடாக விடயங்களை எழுதுதல், இன்னொரு இனம் மதம் தொடர்பான மோசமான கருத்துக்களை காழ்ப்புணர்வோடு வெளியிடுதல் எல்லாம் அரசியல் ஆகாது. எனவே அவற்றுக்கு உடனடியாக எதிர் நடவடிக்கைகளை நாங்கள் செய்ய வேண்டும். அவற்றை செய்வதற்கு நாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம். பார்ப்போம்.
அதாவது நீங்களும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைப்பதற்கு உங்கள் கட்சி சார்பில் தயாராகி வருகின்றீர்கள், அப்படியா?
நிச்சயமாக. ஏனென்றால் இன மத நல்லிணக்கத்தை குழப்பும் பொழுது, ஏனைய இனங்களுக்கு இடையிலே பிரச்சனை ஏற்படுத்தும் பொழுது அது தொடர்பாக நாங்கள் அக்கறையோடு செயற்பட வேண்டும். அதனை பார்த்து கொண்டிருக்க முடியாது.
ஆகவே சொன்னதை போல் இப்பொழுது அவருக்கு எதிரான முறைப்பாடுகள் எதிர்வரும் நாட்களில் முன்வைக்கப்படவிருக்கின்றது. சிஐடியிலும் சரி, போலீஸ் திணைக்களத்திலும் சரி. ஆகவே அதன் பின்னராக என்ன மாதிரி நடவடிக்கைகள் நடக்கும் என்பது, அவருக்கு எதிரான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா, சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா என்பது குறித்து நாங்களும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம், இது சரி செய்யப்பட வேண்டிய ஒன்று. காரணம், அந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை மிகவும் ஆக்டிவாக இருக்கும் ஒரு ஃபேஸ்புக் கணக்கினால் இவருடைய தான், அதுவும் நிறைய பதிவுகள், ஒரு நாளுக்கு எக்கச்சக்கமான பதிவுகள், நகைச்சுவையான பதிவுகள், இன்னும் ஒரு சார்ந்தவர்களை பாதித்து தாக்கி பதிவிடும் பதிவுகள் காணக்கூடியதாக இருக்கிறது. மக்கள் சார்ந்த கருத்துக்களும் இருக்கின்றது. ஆனால் அவற்றை வெளிப்படுத்தும் விதம் ஆங்கங்கே தவறாக இருப்பது நிச்சயமாக சுட்டிக்காட்டப்பட வேண்டிய ஒன்று. நாங்கள் அதை எடுத்து அடுத்த விடயத்துக்கு செல்வோம். என்னவென்றால், இறுதியாக நாங்கள் செய்த நேர்காணலிலே நாங்கள் ஒரு விடயம் பேசியிருந்தோம். இந்த இலங்கையில் நடக்கின்ற குற்றச் செயல்கள், துப்பாக்கி சூட்டு பிரயோகங்கள், இன்னும் பல குற்றச் செயல்களோடு தொடர்பட்டிருப்பவர்கள், இராணுவத்திலிருந்து தப்பித்து போனவர்கள், பாய்ந்து போனவர்கள், அல்லது போலீஸ் திணைக்களத்திலிருந்து முன்னால் தப்பித்து போனவர்கள், பாய்ந்து போனவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அதே மாதிரி பேசி ஒரு வாரம் கூட ஆகவில்லை, இதோ அனுராதபுரத்திலே பெண் வைத்தியர் வைத்தியசாலைக்குள்ளே பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாகி ஒரு பெரும் சர்ச்சையை கிளப்பியது, பேசு பொருளான ஒரு விடயமாக மாறியது. இப்போ இந்த விடயங்கள், இப்போ இராணுவத்திலிருந்து பாய்ந்து போனவர்கள் தான் இப்படியான செயற்பாடுகளில் ஈடுபட்டு தொடர்ந்தும் குற்றச்சாட்டுகளுக்கு முகம் கொடுத்து வருகிறார்கள். இந்த விடயத்தை பற்றி மேலும் சொல்ல போனால் எப்படி சொல்லலாம்?
விடுதலை புலிகளிலிருந்து வெளியேறிய இறுதி யுத்தத்திலே வெளியில் வந்த 12,000க்கும் மேற்பட்ட போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு மீண்டும் இடங்களுக்கு திரும்பினார்கள். அவர்களால் ஆயுதத்தை செய்யக்கூட முடியும், குண்டுகளை செய்யக்கூட முடிந்தவர்கள். ஆனால் அவர்கள் எந்த இப்படியான மோசமான செயற்பாடுகளிலும் ஈடுபடவில்லை, பாதாள உலகத்தை ஆரம்பிக்கவில்லை. என்ன காரணம் என்றால், அது ஒரு போராட்டம் இடம்பெற்றது. அதற்கு எதிராக இலங்கையினுடைய இராணுவம் போராடியது. இராணுவத்தை இங்கு வீரர்களாக கொண்டாடினார்கள். ஆனால் இன்று இராணுவத்திலிருந்து வெளியில் வந்தவர்கள் செய்கின்ற மோசமான செயற்பாடுகள், தொடர்ச்சியான கொலைகள், பாலியல் பலாத்காரங்கள் என்பனவற்றை பார்க்கும் பொழுது சிங்கள மக்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இராணுவத்துக்கு எதிராக தமிழ் மக்கள் கண்மூடித்தனமாக எந்த குற்றச்சாட்டையும் வைக்கவில்லை. இராணுவம் மிக கொடூரமான கொலைகளில் ஈடுபட்டது. இராணுவம் பல பாலியல் குற்றச்செயல்களில் ஈடுபட்டது. பல பாலியல் துன்புறுத்தல்களை செய்திருக்கின்றது. பெண்களை மிக மோசமாக கையாண்டிருக்கின்றது. சித்திரவதைகளை செய்திருக்கின்றது. இதெல்லாம் தமிழ் மக்களுக்கு எதிராக நிகழ்த்தப்பட்டவை. எனவே இப்படி நிகழ்த்தப்படும் பொழுது அமைதியாக இருந்துவிட்டு கிட்டத்தட்ட ஒரு குடும்பத்தில் 8 பேரை கொலை செய்து 9வது சாட்சி வழங்கிய சுனில் ரத்நாயக்கா 5 வயது குழந்தை உட்பட கொலை செய்த ஒருவரை வெறும் 5 ஆண்டுகளில் இராணுவ வீரர் என்று புகழாரம் சூட்டி விடுதலை செய்த ஒரு நாட்டிலே நாங்கள் வேறு என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? எனவே இவர்களுக்கு சில வேளைகளில் பயம் இல்லாத ஒரு நிலை ஏற்படலாம், அல்லது இவர்கள் கொலைக்கு பழக்கப்பட்டவர்களாக இருக்கலாம், அல்லது இவர்கள் சீர்திருத்தப்பட வேண்டியவர்களாக இருக்க வேண்டும். எனவே இவற்றை நாங்கள் எங்களுடைய அரசியலோடு ஒப்பிட்டுத்தான் பார்க்கின்றோம். ஏனென்றால் கடந்த காலங்களில் இடம்பெற்ற கொடூரங்களுக்கு எந்தவித தீர்வும் வழங்காமல் தங்களை நியாயப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் இன்று பலர் முன்னிலையில் அசிங்கப்பட்டு நிற்பதை நாங்கள் எங்களுடைய அரசியலாகத்தான் பார்க்கின்றோம். ஏனென்றால் எங்களுக்கு நிகழும் பொழுது, வெளியில் உள்ளுக்குள் நிகழும் பொழுது வீரர்களாக பார்க்கப்பட்டவர்கள் இன்று ஒரு விடயம் வெளியில் வரும் பொழுது அவர்களை திட்டுகின்றார்கள். எனவே இந்த தன்மையெல்லாம் இராணுவத்திற்குள் இருந்திருக்கின்றது. அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று அன்றே கூறியிருந்தால் சில வேளைகளில் இவையெல்லாம் சரிப்படுத்தி இருக்கலாம் என்ற ஒரு விடயமும் எனக்குள் இருக்கின்றது. குறிப்பாக இராணுவத்தில் இருந்து தப்பி ஓடியவர்களை கைது செய்ய வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அந்த நடவடிக்கை எடுக்கப்படுகின்றதா இல்லையா என்று தெரியவில்லை. இராணுவம் இந்த நாட்டில் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. 3,15,000 பேர் இருக்கின்றார்கள். எங்களுடைய நாட்டிற்கு அது மிகப்பெரிய தொகை. இந்தியாவில் கூட வெறும் 15 லட்சம் தான் இருக்குது. இலங்கையை பொறுத்தவரையில் உலகத்திலே சனத்தொகையோடு ஒப்பிட்டால் 15வது 14வது இடத்தில் பெரிய இராணுவமாக இலங்கை இராணுவம் இருக்கின்றது. சனத்தொகைக்கும் இராணுவத்துக்கும் இடையிலான விகிதாசாரத்தில் பார்க்கும் பொழுது. எனவே இந்த இராணுவத்தினரை உடனடியாக பெரிய அளவிலே குறைப்பு செய்ய வேண்டும். அவர்களுக்கு வேறு வேலைகளை வழங்க வேண்டும். அவர்களை கண்காணிக்க வேண்டும். பலரை கண்காணிக்க வேண்டும். எப்படி முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்களை அல்லது விடுதலை புலி என சந்தேகிக்கப்பட்டவர்களை இன்று வரை வீடு வீடாக சென்று தொந்தரவு செய்கின்றார்களோ அதே போல இந்த இராணுவத்தினரையும் கண்காணிக்க வேண்டிய நிலை இருக்கின்றது என்று அவர்களால் இடம்பெறுகின்ற குற்றச்செயல்கள் பாரிய அளவிலே அதிகரித்திருக்கின்றது. ஏனையோரால் அந்த அளவுக்கு குற்றச்செயல்கள் இடம்பெறுவதில்லை. ஈஸ்டர் தாக்குதலோடு எங்கேயோ தூர ஏதோ ஒரு ஃபோன் ஆன்சர் பண்ணினவரை கூட இன்றைக்கு வேற வீடு வீடாக போய் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த பக்கத்திலே கொலை கலாச்சாரம் மலிந்து போயிருக்கின்றது. 70% மேற்பட்ட இராணுவத்தினரை கொண்டு போய் வடக்கிலே குவித்து வைத்திருக்கின்றார்கள், வடகிழக்கிலே. ஆனால் குற்றச்செயல்கள் எல்லாம் தெற்கிலே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. தெற்கிலே கொலைகள் மலிந்து விட்டது. இன்று வரை நான் நினைக்கிறேன் 18-20 கொலைகள் இடம்பெற்றிருக்கின்றது ஜனவரியிலிருந்து. எனவே வடகிழக்கில் எடுத்து பார்த்தீர்கள்னா அந்தளவு கொலைகள் இடம்பெறவில்லை, எல்லாம் தெற்கில் இடம்பெறுகின்றது. எதற்கு இராணுவத்தை அங்கு குவித்து வைத்திருக்க வேண்டும்? இராணுவம் எதற்காக? இராணுவம் நாட்டினுடைய பாதுகாப்பிற்காக. உள்நாட்டு பாதுகாப்பிற்கு போலீஸ் இருக்கின்றது. புலனாய்வை பலப்படுத்துகிறார்கள், அது தெரியாது. ஏன் இவ்வளவு பெரிய பணத்தொகையை 435 பில்லியனை பாதுகாப்பு செலவினத்துக்காக செலவழிக்கும் ஒரு நாடு இன்று வரை தனது மக்களுக்கான முழுமையான பாதுகாப்பை வழங்க முடியாத நிலையில இருக்கின்றது. அப்படி இருக்கும் நிலையில் எதற்கு இத்தனை பெரிய பாதுகாப்பு செலவினம் என்ற கேள்விகள் எல்லாம் எங்களிடம் இருக்கின்றது.
இருப்பினும் கூட இந்த பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமாக இன்னும் இப்பொழுது இந்த கிராம உத்தியோகஸ்தர்கள் கூட, பெண் கிராம அலுவலர்கள் கூட இன்று இரவு கூட இன்று இரவிலிருந்து அவர்கள் ஸ்ட்ரைக் பண்ணுறதுக்கான ஆயத்தங்களில் ஈடுபட்டு வராங்க. இப்போ இந்த மாதிரியான விடயங்கள் இருக்கும்போது பாராளுமன்றத்திற்கின்ற பெண் பிரதிநிதித்துவம் செய்கின்றவர்கள், பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது பற்றி பேசுவது சற்று குறைவாக இருக்கின்றது. இந்த விடயத்தை நீங்கள் எப்படி பார்க்க?
தேசிய மக்கள் சக்தியினுடைய பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிகுந்த முற்போக்கானவர்கள், முற்போக்கு பேசிக்கொண்டிருந்தவர்கள் அன்று அமைதியாக கைகள் கட்டப்பட்ட நிலையில் இருக்கின்றார்கள். பெண்களுக்கு ஏற்பட்டுகின்ற அவலம் தொடர்பாக கூட பாரிய அளவிலே குரல் கொடுக்க முடியாதவர்களாக இருக்கின்றார்கள். ஒரு பெண்ணை பிரதமராக கொண்ட ஒரு நாடு என்று பெண்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக பெரும் அச்சத்தில் இருக்கின்றது. எனவே இவை தொடர்பாக அவர்கள் முன்வந்து பேச வேண்டும். ஏனென்றால் பெண்களினுடைய பாதுகாப்பு என்பது ஒரு சமூகத்தினுடைய பாதுகாப்பு. பெண்களை சீரழிக்கும் சமூகம், பெண்கள் நிம்மதியாக நடமாட முடியாத சமூகம், பெண்களை கேவலப்படுத்துகின்ற ஒரு சமூகம் நிம்மதியாக இருக்க முடியாது. இந்த பெண்கள் பொது வழிக்கு வருவதற்கோ, வேலைக்கு செல்வதற்கோ, இரவு வேலைகளில் ஈடுபடுவதற்கோ, தனியார் பேருந்தில் பயணிக்கவோ சிரமங்களை எதிர்நோக்குகின்றார்கள். அவர்களை ஊக்குவிக்க வேண்டும், அவர்களை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும். இவற்றை செய்வதற்கான அடிப்படையை பாராளுமன்றத்திலிருந்து தான் இவர்கள் ஆரம்பிக்க வேண்டும். இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள், 18க்கு மேற்பட்டவர்கள் பெண்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் பெண்களுக்கு வலுவூட்டும் நிகழ்ச்சி திட்டங்களை செய்வதற்காக வந்தவர்கள். ஆனால் அவர்களிடம் இன்று இடம்பெறுகின்ற பாதிப்புகள் தொடர்பாக சரியான பார்வை இருக்கின்றதா என்ற கேள்விகள் எல்லாம் எங்களுக்கு இருக்கின்றது. எனவே பாதுகாப்பு தொடர்பாக, குறிப்பாக பெண்களின் பாதுகாப்பு தொடர்பாக என்று ஒரு பேசுபொருளாக எழுந்திருக்கின்ற விடயங்கள், இந்த பாலியல் பலாத்காரம் இடம்பெற்ற இந்த விடயங்கள் எல்லாம் மிகவும் கவலைக்குரியவை. எனவே இவற்றையெல்லாம் சகிக்க முடியாமல் தான் நாங்கள் இருக்கின்றோம். இவற்றினுடைய பாதுகாப்பும் ஆண்களினுடைய பெண்கள் தொடர்பான பார்வை, அவர்கள் பெண்களை அணுக வேண்டிய அவர்களின் மனநிலை என்பவற்றில் ஏற்படுத்தப்பட வேண்டிய மாற்றங்கள் தொடர்பாக பெரிய அளவிலே விடயங்களை முன்னெடுக்க வேண்டிய தேவை என்று இந்த நாட்டிலே இருக்கின்றது. இவற்றையெல்லாம் முன்னுக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் நாங்கள் இந்த அரசாங்கத்திடமிருந்து சில விடயங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆனாலும் பல்வேறு விடயங்களில் காலதாமதமும் மௌனமும் செய்ய முடியாத நிலையிலும் இந்த அரசாங்கம் இருப்பது எங்களுக்குமே ஒரு வெறுப்புணர்வை தோற்றுவிக்கின்றது.
சரி ராஜீவ், நாங்கள் அடுத்த விடயத்தையும் பேசிவிடலாம். இப்போது இந்த 1999க்கு 99இல் அதிகமாக பேசப்பட்டு 2000க்கு பின்னர் ஒரு மறைக்கப்பட்ட ஒரு விடயம்தான் இந்த பட்டலந்த சித்திரவதை கூட விடயம். 99களில் தேர்தலின் போது இந்த விடயம் அதிகமாக பேசப்பட்டது. பின்னர் அது அமைதியாகிவிட்டது. மீண்டும் அறகலைவிலே இந்த பட்டலந்த சித்திரவதை கூடம் சம்பந்தமாக நிறைய விடயங்கள் நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருத்துக்கள் தெரிவித்த போது நாங்கள் பார்த்திருக்கின்றோம். பின்னர் அமைதியாகியது. மீண்டும் அல் ஜசீராவில் இடம்பெற்ற ரணில் விக்ரமசிங்கோட நேர்காணல் 8 to 8 நிகழ்ச்சியில் பட்டலந்த விடயம் மிக பேசு பொருளாகவே பேசப்பட்டது. இப்போ அதில் தொடங்கி இன்று வரை மிக பிரபலமாக முக்கியமான ஒரு விடயமாக அந்த பட்டலாந்த சித்திரவதை கூட விடயம் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் அன்று அமைதியாக அந்த ஜனாதிபதி ஆணைக்குழுவின் அறிக்கை இன்று பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே அனைவரும் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருப்பதைப் போல சம்பந்தப்பட்டவர்கள், தொடர்புடையவர்கள், மிக முக்கியமாக முன்னாள் ஜனாதிபதி 6 முறை பிரதமராக இருந்த ranil wickremesinghe அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இதுவரை காப்பாற்றப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த அரசாங்கத்திலாவது இந்த பட்லந்த சித்திரவதை கூடத்தின் சம்பந்தமாக சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா அல்லது ஏனைய அரசுகளைப் போல் இந்த அரசிலும் அவர் காப்பாற்றப்படுவார்?
பட்டலந்தவினுடைய சித்திரவதை முகாமில் கிட்டத்தட்ட 1800க்கும் மேற்பட்ட இளைஞர்கள், குறிப்பாக ஜேவிபியினுடைய புரட்சி விடயங்களில் ஈடுபட்டு கொண்டிருந்த இளைஞர்கள் சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டார்கள் என்று குறிப்பிடப்படுகின்றது. இந்த அறிக்கையை ஒரு பெரும் விடயமாக வைத்து சந்திரிகா அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டார். 99 2000 ஆண்டு காலப்பகுதியில் இந்த அறிக்கை தயாரானது. அன்று இருந்த அமைச்சராக இருந்த மங்கள சமரவீர இந்த அறிக்கை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தொடர்பாக இது பிற்காலத்தில் பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தும் என்பது தொடர்பாக எல்லாம் உரையாற்றிவிட்டு அப்படியே மௌனமாகிவிட்டார்கள். ranil wickremesinghe அன்று காப்பாற்றப்பட்டார். ஒவ்வொரு அரசாங்கங்களும் இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களை காப்பாற்றுவதை இப்போ ஒரு குறிக்கோளாக கொண்டு செயற்பட்டிருக்கின்றது. ranil wickremesinghe மீது பாரிய அளவிலே குற்றச்சாட்டுகள் அங்கு இருக்கின்றது. ranil wickremesinghe அந்த பியகம கைத்தொழில் பேட்டையில் இருக்கக்கூடிய பத்தலந்த என்ற இடத்தில் இருக்கக்கூடிய வீடமைப்பு தொகுதியில் 4 வீடுகளை தனது அலுவலகத்தின் பேரில் வைத்திருந்தார், ஒரு வீட்டை தான் தனது பேரில் வைத்திருந்தார் என்றெல்லாம் குறிப்பிடப்படுகின்றது. எனவே அங்கு இடம்பெற்ற விடயங்களோடு நேரடியாக தொடர்பட்டவராகவும் பொறுப்பு கூற வேண்டியவராகவும் அன்றிருந்த கைத்தொழில் அமைச்சர் ranil wickremesinghe தான் இருக்கின்றார் என்றால் அவரின் கீழ்தான் அந்த இடமே வருகின்றது என்ற அடிப்படையில் இந்த குற்றச்சாட்டுகள் அவர் மேல் பரவலாக மிக மோசமாக வைக்கப்பட்டிருக்கின்றது. இளைஞர்கள் பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். யார் கொல்லப்பட்டாலும் அந்த கொலைகளில் ஈடுபட்டவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஆனால் அல் ஜசீரா கேட்கும் வரை இவர்கள் வாயை பார்த்து கொண்டிருந்ததான் சிரிப்பான விடயம். அல் ஜசீரா கேட்ட பிறகுதான் இது பார்லிமெண்ட்டில் கொண்டு வந்து டேபிள் பண்ண வேண்டிய தேவை என்பிபிக்கு இருக்கின்றதா என்றால் இன்று எது பேசு பொருளாக இருக்கிறதோ அதை செய்து அரசியல் லாபம் தேடுகின்ற வேலையை என்பிபி செய்து கொண்டிருக்கிறது. செய்யட்டும், பரவாயில்லை. அப்படி பார்த்தால் இதேபோல் பல்வேறு ஆணைக்குழுக்கள் தோற்றம் பெற்றது, பல்வேறு அறிக்கைகள் இருந்தது, அறிக்கைகள் குப்பைகளில் போடப்பட்டது. சிலதுகள் அறிக்கைகளே இல்லை, ஆணைக்குழுவும் இல்லை. இலங்கையில் இடம்பெற்ற பல்வேறு கலவரங்கள் 1956 முதல் முஸ்லீம் மக்களுக்கு எதிராக இடம்பெற்ற கலவரங்களாகட்டும், 70 கால பகுதிகளில் தொடங்கிய தமிழர்களுக்கு எதிரான கலவரங்களாகட்டும், 83 இடம்பெற்ற மாபெரும் கொழும்பில் இடம்பெற்ற மாபெரும் அந்த கலவரமாகட்டும், அதன் பின்னர் இடம்பெற்ற கொலைகள், செஞ்சோலையில் இருக்கின்ற சிறுவர்கள் மேல் குண்டு வீசி கொலை செய்தது யுத்த குற்றம், காணாமலாக்கப்பட்டது, 20க்கும் மேற்பட்ட தமிழ் ஊடகவியலாளர்களை கொன்றமை, திருவண்ணாமலையில் 5 மாணவர்கள் கொல்லப்பட்டமை, 17 தன்னார்வ தொண்டு நிறுவன ஊழியர்கள் மூதூரில் கொல்லப்பட்டமை, அது மட்டுமல்லாது 4-5 தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொல்லப்பட்டமை, இதற்கெல்லாம் யார் பொறுப்பு கூறுவது? அன்றிருந்த அரசும் அன்றிருந்த அரசை தலைமை தாங்கிய ஜனாதிபதியும் முப்படை தளபதிகளாக இருந்த ஜனாதிபதியும் பொறுப்பு கூற வேண்டியவர்களாக இருக்கின்றார்கள். எனவே எங்களை பொறுத்தவரையில் இந்த பட்டலந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுகின்றது என்று நாங்கள் பேரானந்தம் கொள்ள தேவையில்லை. மறுமுனையில் பார்த்தால் தமிழ் மக்களுக்கும் மலையக மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பாக அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுகின்றதா? முஸ்லீம் மக்களை பொறுத்தவரையில் அவருடைய ஜனாசா எரிப்பு தொடர்பாக யார் சதி செய்தது, ஏன் இதை செய்தார்கள், அதற்கான அறிக்கை இருக்கின்றது, அதில் யார் குற்றவாளிகள், அவர்களுக்கு தண்டனை வழங்கப்படுகின்றதா? முஸ்லீம் மக்கள் மேல் பொய்யான விடயங்கள் எல்லாம் அவர்களது மத நல்லிணக்கத்தை குழப்புவது போல தோற்றம் பெற்றது. டாக்டர் ஷாஃபியை வந்து அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெளியில் இருந்து அவர் ஒரு சட்டவிரோதமாக கருத்தடை செய்கின்றார் என்ற குற்றச்சாட்டை வைத்தார்கள். அது பின்னர் பொய் என்று முடிவானது. அதற்கான ஆணைக்குழு அங்கே, அதற்கான முடிவுகள் அங்கே, அந்த குற்றவாளிகள் அங்கே. அதேபோல் 2018-19 ஆண்டு காலப்பகுதியில் முஸ்லீம்கள் தொடர்பாக பல்வேறு மாற்று கருத்துக்கள், அவர்கள் தொடர்பான பல்வேறு இனவெறி தாக்குதல்கள், அழுத்கமையில் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல், திகன சம்பவம், அதற்கு முன்னர் ஏற்பட்ட சம்பவங்கள், இப்படி பல்வேறு வகையிலே இனக்குழுமங்களை குழப்புகின்ற, கொலைகளை செய்கின்ற, கலவரங்களை ஏற்படுத்துகின்ற, சொத்துக்களை நாசமாக்கின்ற வேலைகள் எல்லாம் அரசாங்கத்தினுடைய பின்னணியிலிருந்து பலர் செய்திருக்கின்றார்கள். எனவே இவற்றுக்கெல்லாம் அறிக்கை வேண்டும். இந்த அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். இதனோடு சம்பந்தப்பட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் ஒரு சிங்கள மக்களுக்கு நடந்த ஒரு பாரிய அழிவு மட்டும் இங்கு பேசுபொருளாகப்படுகின்றது. அது மட்டும்தான் இந்த நாட்டில் நடந்தது போன்று காட்டப்படும். எனவே உள்ளகத்திலே நீதி நிலைநாட்டப்படுகின்றது என்ற ஒரு பொய்யான போலி பிம்பம் கட்டமைக்கப்படும். இந்த நாட்டில் இருக்கின்ற பிரச்சனை என்னவென்றால் சிங்களவர்களுக்கு ஒரு சட்டமும் தமிழர்களுக்கு ஒரு சட்டமும், சிங்களவர்களுக்கு பிரச்சனை என்று வரும்பொழுது அது ஒரு விதமாகவும், தமிழர்களுக்கு பிரச்சனை என்று வரும்போது அது இன்னொரு விதமாகவும் கையாளப்படுகின்ற இந்த சிக்கலைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி கொண்டிருக்கின்றோம். பட்டலந்த அறிக்கையை பற்றி, அது சமர்ப்பிப்பதை பற்றி எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் எங்களுடைய விடயங்கள், எங்களுடைய மக்களுக்கு இடம்பெற்ற துன்பங்கள், ஏனைய தரப்புக்கு இடம்பெற்ற கொடூரங்கள், அந்த சித்திரவதைகள், அந்த கொலைகள் தொடர்பாக அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்படுமா? சமர்ப்பிக்கப்பட்டால் அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படுமா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. உங்களுக்கு தெரியும், யாழ் நூலகம் 1981ஆம் ஆண்டு எரிக்கப்பட்டது. அந்த எரிப்பின் போது கூட ranil wickremesinghe அங்கே இருந்தார் என்று பாராளுமன்ற ஹன்சாட்டில் கூட இருக்கின்றது. அது தொடர்பான விசாரணை இடம்பெறுமா? அவர் மேல் ஏதாவது ஒரு ஆணைக்குழு அறிக்கை சமர்ப்பிக்குமா? அதற்கு தண்டனை கிடைக்குமா என்ற கேள்வியெல்லாம் இருக்கின்றது.
ஆகவே இன்று இணைந்து எங்களுடைய கழகத்திற்கு வருகை தந்து எங்களுடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களை வழங்கிய ராஜ்குமார் ராஜீவ் அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி டில்ஷான்.
தொடர்ந்தும் lankasriயுடன் இணைந்திருங்கள். இன்னும் பல நேர்காணல்களை செய்து சமகால அரசியல் நிலவரங்கள் குறித்து முழுமையான தெளிவுகளை வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது ஒளிப்பதிவாளர் விஜயகுமார் மற்றும் லிசி ஹருண், நாண்டில் சன்வின்சன். நன்றி, வணக்கம். வவுனியா நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.